சினை பிடிக்காத மாடு தானே, இனிமே இதை வச்சு என்ன பண்ண போறோம்னு வித்துறாதீங்க. மாடு வாங்கி 2 வருஷம் ஆகி 4 முறை சினைஊசி போட்டும் சினை பிடிக்காத மாடு டாக்டர் புண்ணியமூர்த்தி ஐயா சொன்ன மூலிகை வைத்தியத்தால சினை பிடிச்சிருச்சு. அது என்ன மருத்துவம், எப்படி பண்ணணும்னு டாக்டர் புண்ணியமூர்த்தி ஐயாவே சொல்றாங்க. இந்த வீடியோல பாருங்க.
முள்ளங்கி ஒரு 20 நாள் பண்ணணும். காலையில் ஒன்று, சாயந்தரம் ஒன்று, முதல் 4 நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு மூலிகை தான். அடுத்தது சோத்துக்கத்தாழை காலையில் ஒன்று, மாலையில் ஒன்று, 4 நாளைக்கு 8 நாள் ஆயிரும். அதுக்கு அடுத்தது முருங்கைத்தழை ஒரு 4 கைப்பிடி அல்லது 5 கைப்பிடி எடுத்து அரைச்சி நாட்டு சர்க்கரையில் பிசைஞ்சு காலை மாலை 4 நாளைக்கு 12 நாள் ஆச்சு. அப்புறம் பிரண்டை ஒரு 4 கைப்பிடி எடுத்து அரைச்சி நாட்டு சர்க்கரையில் பிசைஞ்சு காலை மாலை, கருவேப்பிலை கடைசியாக பண்ணி இந்த 20வது நாளில் உங்களுக்கு சினை தருண அறிகுறி தெரிந்தால் அது அந்த வலுவடிக்கிறது சரியாக இருந்ததுனால் போடலான்னாலும் கூட இது ஏற்கனவே பாதிப்பு இருக்கிறதுனால இன்னொரு 20 நாட்களுக்கு இந்த மருத்துவத்தை திரும்பவும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கருவூட்டல் செய்கிறதோ இல்லை காலைக்கு சேர்த்துறதோ நீங்கள் அதுக்குள்ள சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி செஞ்சுங்க.
கால்நடைகளுக்கான உடனடி மருத்துவ ஆலோசனைக்கு 6383717150 நம்பர் கால் பண்ணி YourFarm மருத்துவர்கிட்ட பேசுங்க.